Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஓய்வு நாளான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாள். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பது நன்மை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். அவர்களுக்கு ஏற்றவாறு பயணங்களோ அவர்களுக்கு ஏற்றவாறு பொழுதை கழிப்பதோ சந்தோஷத்தை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். கண்டிப்பாக குடும்பத்தில் வெளியிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஏறக்கட்டி வைத்துவிட்டு குடும்பத்திற்கு தேவையான விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதேபோல் பூர்வீகத்தில் சொத்துக்கள் மற்ற பிரச்சனைகள் எல்லாம் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய நல்ல காலகட்டம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் தொலை தூரத்தில் இருந்தாலும் வீடியோ காலிலோ அல்லது ஃபோனிலோ பேசுவதும், அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதும், இதம் சொல்வதும், அவர்களுக்கு தேவையான பல முக்கிய விஷயத்தில் ஏதாவது ஒன்று ரெண்டு செய்து கொடுப்பதற்கு உத்தரவு கொடுப்பதும் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த மனத்தாங்கல் தீரும். தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்பிக்கை அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. உத்தியோகத்தில் அற்புதமான அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதம். உத்தியோகத்தில் ஏற்றத்தையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெற்றோருடன் மன விஷயத்தில் மனமிட்டு பேசுவதும், பெற்றோர்கள் உறவினர்கள் அது என்று சில இடத்திற்கு சென்றுவிட்டு வருவதும், விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை எல்லாம் பிரார்த்தனை செய்துவிட்டு வருவதும் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். தொழிலில் இருந்த இழுபறியான நிலைமை ஒன்று மாறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் தவிடுபடியாக்குறது கண்கூடாக பார்க்கலாம். உறவினர் விஷயத்தில் ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைப்பது நீண்ட நாட்களாக இருந்த தடைகளை நீக்கக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்ற அனுகூலம் காணப்பட்டாலும் விரயங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய நாள். அந்த விரயத்திற்கு ஏற்றவாறு பணம் வருவதோ இல்லை புது கடன் எடுப்பதோ நம்பிக்கை ஏற்படுத்தும். ஆனால் சுபவிரய பிராப்தமாக இருப்பதனால் ரொம்ப நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் நிம்மதி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நண்பர்கள் உறவினர்களுடன் வெளியிடங்களுக்கு செல்வதும் மனதிற்கு பிடித்த ரம்மியமான சூழ்நிலையில் இருப்பதும் மனதில் ஒரு தெளிவான அமைப்பை தரும். மனதில் ஒரு நீண்ட நாட்களாக இருந்த பாரம் குறைவது, ஏற்றமும் சந்தோஷம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான அமைப்பு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது தடைகளை தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம் என்ற அமைப்பு அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். தடைகள் தவிடுபடியாக்குறது அனுகூலமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஏற்றமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும், லவ்வர்ஸ்குள்ளாக இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படுவதும், உறவினர்களுக்கு வீட்டுக்கு செல்வது வருவது என்று சந்தோஷம் ஏற்படுவதும், இரத்த பந்த உறவுகளில் இருந்த சிக்கல் தீர்வதும், தனிப்பட்ட முறையில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளுடன் கோபதாபம் வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய நாள் என்பதனால் பிள்ளைகள் ஏதோ ஒன்று செய்தால் அதை குறை கண்டுபிடிப்பதும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி செய்வதும் மட்டும் கூடாது. உறவு முறையில் ஏற்றங்கள் காணப்படும். இப்போ உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் நிச்சயமாக இருக்குது. படிப்பு சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகளை சந்திப்பது அனுகூலத்தை தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். ஓய்வு நாளில் குடும்பத்துடன் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். அந்த குழப்பத்திற்கு நீங்கள் தான் காரணம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் எந்த காலத்திலோ இருபதாவது செஞ்சுரியில் ஆரம்பித்த விஷயத்தெல்லாம் இப்பொழுது பேசுவது எந்த விதத்தில் நியாயம்? உறவு முறையில் கோபம் இல்லாமல் இருந்தாலே வெளியிடம், பயணம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றமான காணப்படக்கூடிய அற்புதம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். ஓய்வு நாளாக இருந்தாலும் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் ஏற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புத முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உறவு முறையில் இந்த சிக்கல் தீரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.